ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து குருமத்தங்காய் செடி தான் பார்க்க போகிறோம். கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு இது தெரியும் குருமத்தங்காய். இது பாருங்கள், இதுதான் வந்து குருமத்தங்கான்னு நாங்கள் சொல்லுவோம். இது வந்து ஒரு விதமான மருத்துவ குணம் மிக்கது தான். ஆனால் கொஞ்சம் கசப்பாக இருக்கும். இதை வந்து அரிஞ்சு போட்டு நல்லா காய வச்சு அப்படியே வத்தல் மாதிரி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம கொத்தரங்காய் வத்தல் அந்த மாதிரிலாம் போட்டு வறுத்து சாப்பிட்றோம் பார்த்திங்களா, அதே மாதிரியும் நம்ம வறுத்து சாதத்துக்கு கடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா மிளகா பொடி மாதிரி அரைச்சி அது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க இது. யாரெல்லாம் இந்த மாதிரி பார்த்துருக்கீங்க, யாருக்கெல்லாம் இது தெரியும்னு சொல்லுங்கள். இதுக்கு பேர் குருமத்தங்கான்னு சொல்லுவோம் நாங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா காய் இது இயற்கையாக முளைக்கிறது தாங்க. காடு ஃபுல்லாக முளைச்சிருக்கும். காடு விதைக்கும் போது மழை காலத்தில் முளைச்சிருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா பழுத்திருக்கு இது பழம். ஒரு சிலர்லாம் வந்து இது விரும்பி சாப்பிடுவாங்க, அப்படியே பழமாக கடித்து சாப்பிடுவாங்க. ஆனால் கசப்பாக இருக்கும். ஆனால் அந்தளவுக்கு உடம்புக்கு நல்லது. இது பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக ஒரு செடி தான் அப்படி படர்ந்துருக்கும் பாருங்க. இது வந்து ஒரு செடி தான். இது பார்த்திங்களா, இது ஒரே ஒரு செடி தான் அந்தளவுக்கு படர்ந்துருக்கு பெருசாக. ஆனால் எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள் இதில். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இயற்கை தர வரவங்க நமக்கு, நம்ம தான் யூஸ் பண்ணிக்கிறதில்ல. யாரெல்லாம் இதை பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் இது சாப்பிட்ருக்கீங்க, யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். இதே மாதிரி பாருங்கள், இங்கே வரைக்கும் வந்திருக்கு ஒரு கொடி. ஒரே ஒரு செடியோட கொடி தான் இங்கே வரைக்கும் வந்திருக்கு. இதே மாதிரி பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளே அங்கங்கே நிறையா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.